இஸ்ரேல் - ஈரான் இடையேயான போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவிப்பு. போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்துடன் வேறு நடிகர்களுக்கு தொடர்புள்ளதா என காவல்துறையினர் விசாரணை. கட்டி முடிக்கப்பட்ட கட்டடத்துக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்ட விவகாரம் முறைகேடுகளின் மறுபெயர்தான் திராவிட மாடல் அரசா என அன்புமணி கேள்வி. அகமதாபாத் வானூர்தி விபத்தில் உயிரிழந்தவர்களில் 253 பேரில் உடல் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல். புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் திருநங்கை திருநம்பிகளுக்கான நிபந்தனைகளை தளர்த்தியது தமிழக அரசு. நீலகிரி மாவட்டத்தில் மாற்றுப் பயிராக பயிரிடப்பட்ட ஸ்ட்ராபெரி பழம் கிலோ 400 ரூபாய் வரை விலை போவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சென்னை அனகாபுத்தூர் பகுதியில் மகிழுந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் தீபிகா என்ற கர்ப்பிணி பெண் மற்றும் அவரது தந்தை உயிரிழப்பு. ஆண்டிப்பட்டி அருகே கணவனை அரிவாளால் வெட்டி கொலை செய்த மனைவி ஜெயாவுக்கு வாழ்நாள் சிறை தேனி நீதிமன்றம் தீர்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிப்பு. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டியில் வெறிநாய் கடித்து 40 பேர் மருத்துவமனையில் அனுமதி. நாயை பிடிக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல்.